உலகத் திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அவ்வப்போது வருகின்ற புதிய மற்றும் பழைய இலக்கியங்கள், இலக்கிய பிரதிகள் தருகின்ற படித்து சுவைத்த வாசிப்பு அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதாக இந்த நிகழ்ச்சி அமைந்து வருவதை நீங்கள் அறிவீர்கள். தமிழ் இலக்கியத்தை பொறுத்தவரை தமிழுக்கு என்று சொல்லி ஒரு மரபார்ந்த வரலாறு இருக்கிறது. தமிழ் மொழி அல்லது தமிழ் இலக்கியம் அல்லது கவிதை தனக்கென ஒரு மரபுத்தளத்தை, நீண்ட மரபுத்தளத்தை கொண்டு இயங்குகிறது. அதனாலே அந்த மரபுகளை பேண வேண்டும், அந்த மரபை காக்க வேண்டும், அந்த மரபை தொடர்ந்து வருகிற தலைமுறைகளிடமும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கோடு கூட பல மூத்த கவிஞர்கள், அவர்களினுடைய வழியிலே நடக்கின்ற பல இளைய கவிஞர்கள் என்று இன்றும் கூட எங்களுடைய புலத்திலே, அது இங்கேயாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலாக இருந்தாலும் சரி, புலம்பெயர் தேசங்களிலாக இருந்தாலும் சரி, மரபு தளத்தில் நின்று இலக்கியம் படைத்து கொண்டிருக்கின்ற பலரை கண்டு நாங்கள் வியந்து போகிறோம். அப்படி பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுக்கு ஒரு வெளியாக கூட இன்றைக்கு முகநூல் மற்றும் இணைய வழிகள் கூட அந்த வகையான மரபுத்தளம் மிக்கவர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் கூட பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வாரங்களிலே யாழ்ப்பாணத்தில் கூட பாட்டரசர் அவர்களினுடைய தலைமையிலே இலக்கிய விழாக்கள் நடைபெறுகிற அளவுக்கு, பாவலர் மணி பட்டங்கள் வழங்கி கௌரவிக்கின்ற அளவுக்கு இந்த மரபு கவிதை தளம் என்பது விரிந்து போயிருக்கிறது. அந்த வகையில்தான் மிக அண்மையிலே தொடர்ச்சியாக தன்னுடைய இலக்கிய பயணத்திலே மரபு கவிதை தளத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்து நாட்டிலே தற்போது வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய வடமராட்சி அல்வாயை பூர்வீகமாக கொண்டிருக்கக்கூடிய பைந்தமிழ் செம்மல் நிர்மலா சிவராயசிங்கம் அவர்களினுடைய சிலேடை செல்வம் என்ற ஒரு அற்புதமான நூல், 100 சிலேடை வெண்பாக்களை ஒன்றாக தொகுத்து சிலேடை செல்வம் இரட்டுற மொழிதல் பாடல்கள் என்ற தலைப்பிலே இவர் இங்கே வழங்கியிருக்கின்ற இந்த மரபு கவிதை தளம் சார்ந்த இந்த நூலைத்தான் இவ்வாரத்துக்குரிய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். குறிப்பாக பைந்தமிழ் செம்மல் நிர்மலா சிவராயசிங்கம் அவர்களை பற்றி சொல்வதென்றால், நாங்கள் ஏற்கனவே அவருடைய பல நூல்களை இந்த படித்து சுவைத்த இந்த நிகழ்ச்சியிலே அவ்வப்போது சேர்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு காலந்தோறும் இந்த முயற்சியிலே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவர்.
நான் நினைக்கிறேன் அந்தமிழ் 60 என்பது அவருடைய ஒரு முதல் முயற்சியாக இந்த மரபுத்தளத்திலே ஒரு கவனிக்கத்தக்க ஒரு முயற்சியாக அமைந்த நூல். அதனைத் தொடர்ந்து அவர் பைந்தமிழ்ச்சாரல், ஓடை, குளிர் ஓடை என்ற ஒரு ஹைக்கூ கவிதை தொகுதி, அதே போல விருத்த யாப்பிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு நூல் என்று சொல்லி பல்வேறு வகையான இந்த மரபு சார்ந்த இலக்கிய வடிவங்களுக்கூடாக பயணித்து புதுமைகளை, புதிய விடயங்களை சொல்லுகின்ற வகையில், குறிப்பாக அவர் சுவிட்சர்லாந்து தேசத்திலே செய்கிற ஒரு பணி என்பது மிக மகத்தானது. குறிப்பாக அங்கிருக்கிற அடுத்தடுத்த தலைமுறையைச் சேர்ந்தவர்களுக்கு தமிழை கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியையாகவும் இருக்கின்றார் என்ற வகையிலும் கூட இந்த விடயங்களை எல்லாம் அந்த மாணவ செல்வங்களுக்கு வழங்கக்கூடிய வகையிலே எளிமைப்படுத்தி, தான் கற்ற மரபு கவி வளத்தை எளிமைப்படுத்தி அதே நேரம் அந்த மரபு தளம் தளம்பாமல் தருகின்ற ஒரு முயற்சியிலே தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார் திருமதி நிர்மலா சிவராயசிங்கம் அவர்கள். அவர் அண்மையிலே அல்வாய் மண்ணிலே தன்னுடைய அநேக நூல்களை அவர் தான் பிறந்த மண்ணிலே கொண்டு வந்து அறிமுகம் செய்கின்ற வழக்கத்துக்குரியவர். இந்த நூல்களை அங்கங்கு புலம்பெயர் தேசங்களிலே வெளியிட்டாலும் கூட இங்கேதான் அந்த வெளியீடுகளை நிகழ்த்துகிறார், இல்லை அறிமுகங்களை நிகழ்த்துகிற ஒரு சிறப்பு அவருக்குரியது. அந்த வகையிலே சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதி சொன்ன அந்த கனவை இன்றைக்கு பல புலம்பெயர் தமிழர்கள், அறிஞர்கள், படைப்பாளிகள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியோடு தான் நாங்கள் இந்த சிலேடை செல்வத்துக்குள்ளே நுழைய இருக்கின்றோம். உண்மையிலே தமிழிலே சிலேடை அணி என்று சொன்னால் இங்கே 100 சிலேடை பாக்கள் ஒரு முழு தொகுதியாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. நான் நினைக்கிறேன் இவர்கள் பாவலர் வரதராஜன் அவர்களிடம் இந்த மரபு கவிதை சார்ந்த விடயங்களை தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர், மிக முக்கியமானவர், அவரிடம் இந்த விடயங்களை இவர்கள் முறையாக கற்றிருக்கிறார்கள். அவரிடம் கற்ற, ஏற்கனவே கற்ற வள்ளியம்மை என்று சொல்லப்படுகிற ஒரு மாணவி கூட 100 சிலேடை வெண்பாக்களை ஏற்கனவே தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லுகிற அதே வேளை நாங்கள் இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டும். இவர் நிர்மலா சிவராயசிங்கம் அவர்கள் ஈழத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி அல்லது புலம்பெயர் நாட்டில் வசிப்பவர் என்ற வகையிலே ஈழத்திலே ஏற்கனவே நண்பர் ஈசு முரளிதரன் அவர்களினாலே எழுதப்பட்டிருக்கிற ஒரு முற்றுமுழுதான சிலேடை வெண்பாக்களை கொண்டு இரட்டைக்கரு முட்டைகள் என்ற ஒரு தொகுப்பு வந்திருக்கிறது.
அதுதான் ஈழத்தில் வெளிவந்த முதலாவது சிலேடை வெண்பா, முற்றுமுழுதான ஒரு சிலேடை வெண்பா தொகுப்பு. அதனை ஜீவநதி பதிப்பகம் வெளிக்கொண்டிருக்கிறது. அதற்கு பிற்பட ஒரு பெண்ணாக அல்லது ஒரு புலம்பெயர் படைப்பாளியாக ஈழத்தைச் சேர்ந்த ஒருவர் கொண்டு வருகின்ற முற்றுமுழுதான 100 பாடல்களை கொண்ட ஒரு சிலேடை கவி தொகுப்பாக நாங்கள் இந்த சிலேடை செல்வத்தை பார்க்கிறோம் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம். அந்த வகையிலே இனி நாங்கள் நூலுக்குள்ளே செல்கிற போது எங்களுக்கு தெரியும், சிலேடை என்பது ஒரு அணி, சிலேடை என்பது இரு பொருள்பட தொடுப்பது என்று சொல்கிறார்கள். எனவே சிலேடை என்பது அணியா, பொருளா, வடிவமா என்று பல ஒரு சிந்தனை குழப்பங்கள் அதற்குள்ளே இருக்கிறது. ஒரு வெண்பா யாப்பிலே எழுத வேண்டும், சிலேடையாகவும் எழுத வேண்டும். அதே நேரம் அந்த ஒப்பீடுகள் மிகச் சரியாக அமைய வேண்டும். எதுகை மோனை ஓசை சொற்களை அங்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்ற பல விஷயங்களை ஒன்றிணைத்து இத்தகைய சிலேடைகளை படைப்பது என்பது மிக கடினமான ஒரு விஷயம். குறிப்பாக தமிழ்ச்சூழலிலே காளமேக புலவரைத்தான் நாங்கள் சிலேடை கவிதைக்கான ஒரு முன்மாதிரியாக கொள்வது வழமை. நாயக்கர் காலத்தில் தோன்றிய காளமேக புலவர் நாய்க்கும் தேங்காய்க்கும் ஓடும் இருக்கும் அதன் உள்வாய் வெளுத்திருக்கும் என்று நாய்க்கும் தேங்காய்க்கும் சிலேடை பாடுகிற தன்மையை பார்க்கிறோம். அதுபோல எள்ளுக்கும் பாம்புக்கும் சிலேடை பாடியிருக்கிற தன்மைகள் பாட நூல்களில் கூட இடம்பெற்றிருக்கின்றன. இங்கே இருக்கிற சிலேடைகள் சற்று வித்தியாசமானவை. சிலேடைகளை மரபு சார்ந்த பொருள்களோடு மட்டும் ஒப்பிட்டு கொண்டிருந்த காலத்திலிருந்து வேறுபட்டு இவர் என்ன செய்கிறார் என்றால் ஒரு புதுமையான சில ஒப்பீடுகளை இங்கே நிகழ்த்துகிறார். அதுதான் இந்த நூலில் இருக்கிற சிறப்பு. மிக ரசிக்கக்கூடியதாக அது இருக்கும். குறிப்பாக இந்த பெண்ணின் இதயமும் கடிகாரமும் என்று ஒரு சிலேடையை அவர் இங்கே சொல்லுகிற போது அதே வரிகளைத்தான் கையாளுகிறார் வித்தியாசமாக. ஓடும் துடிக்கும் உறங்காது உழன்று வரும் கூடும் பிரியும் குறை காணும் வாடும் மடந்தையின் காதல் மணக்கும் இதயம் கடிகாரத்திற்கு ஒப்பாம் காட்டு, ஒப்பாய் காட்டு. ஆக இந்த கடைசி வரிகளிலே அந்த ஒப்பீடை அவர் ஒரு 3 சொல் கொண்டதாக, ஒரு வெண்பாயாப்பிலே 4 4 சொல் கொண்டதாக அமைகிற முதல் 3 வரிகளோடு 3 சொற்கொண்டதாக அந்த அமைகிற அந்த வெண்பா யாப்புக்கு அமைவாக இந்த சிலேடைகள் இங்கே யாக்கப்பட்டிருக்கின்றன. இதில் நான் வியந்து பார்த்த ஒரு சிலேடை, கணனியும் பிள்ளையாரும், இன்னொரு அற்புதமான கற்பனை.
ஒரு நவீன யுகம், ஒரு விஞ்ஞான யுகத்தினுடைய விளைவாக எங்களுக்கு கிடைத்திருக்கிற கணினியை கொண்டு போய் ஒரு மெஞ்ஞான கடவுளாகிய பிள்ளையாரோடு எப்படி ஒப்பிட முடியும்? ஆனால் ஆசிரியர் அதை மிக அற்புதமாக எங்களுக்கு தருகிறார். மென்பொருள் ஏற்றிடும் மேதினியைச் சுற்றி வரும் முன்னேறும் இன்னல் முடக்கிவிடும் நன்றே துணையாய் வருகின்ற தும்பிக்கையானும் கணனியும் ஒன்றென காண். துணையாய் வருகின்ற தும்பிக்கையானும் கணனியையும் அவர் அந்த மென்பொருள் என்ற சொல்லாலும் மேதினியை சுற்றி வரும் விநாயகர் எப்படி உலகத்தை சுற்றுவதற்காக தன்னுடைய தாய் தந்தையரை சுற்றினார் என்பதும், கணனி என்பது எப்படி இந்த உலகத்தை நாங்கள் ஒன்றாக இணைப்பதற்கு பயன்படுகிறது என்ற ஒரே விஷயம். ஒரே பொருள், ஒரே சொற்கள் தான் வெவ்வேறு பொருள் கொண்டதாக அமைகிற ரெட்டுற மொழிதல் என்று அமைகிற இந்த சிலேடைகளை பார்க்கிறோம். நான் நினைக்கிறேன் சிலேடைகளிலே பல வகையான சிலேடைகள் இருக்கின்றன. சொற்றொடர் சிலேடை, செம்மொழி சிலேடை என்றெல்லாம் சிலேடைகள் வகைப்படுத்தப்படுகின்றன. ஒரே சொல், ஒரு பொருள் பன்மொழி, பல பொருள் ஒரு மொழி என்றெல்லாம் தமிழில் இருக்கிறது. எனவே தமிழ் மொழி அதற்கு வாய்ப்பான ஒரு மொழியாக இருப்பதனாலே அதிலே தங்களுடைய கவிஞர்கள் தங்களுடைய கற்பனைகளை உட்புகுத்தி பல்வேறு அணிகளை தந்திருக்கிறார்கள். உவமை, உருவகம், சிலேடை எல்லாமே ஒரு தொடர்பட்ட அணிகளாக இருக்கும். அது போல இது என்றால் உவமை, அதுவே இது என்றால் உருவகம், அதுவும் இதுவும் ஒன்று என்றால் சிலேடை என்று அமைக்கிற இரு பொருள்களை ஒப்பிடுகிற தன்மை கொண்டதாகத்தான் இந்த அணிகள் அமைக்கப்பட்டிருக்கிற தன்மைகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்னும் ஒரு இடத்திலே மிக அற்புதமாக அவர் இப்படி சொல்கிறார். வெண்மை வெண்மை நிறம் இருக்கும் வேந்தனையும் ஆண்டு நிற்கும் தன்மை பொழியும் தகையலிலே எண்ணம் மயக்கி நிற்கும் வெண்பாவும் இன்சுவை கள்ளும் நியதியில் ஒன்றுக்கு நேர். கள்ளையும் வெண்பாவையும் அவர் ஒப்பிட்டு இரண்டும் ஒன்றென்று பேசுகிற ஒரு சிலேடை இங்கே தந்திருக்கிறார். இப்படி பக்கம் பக்கமாக புரட்டும் தோறும் புதிய புதிய சிந்தனைகளை இந்த சிலேடைகள் தருகின்றன. கவிதையும் கடையும் காசும் மதுவும். அடிப்படையிலே அவர் இந்த சிலேடைகளை எழுதுவதற்கு காரணமாக அமைந்தது முகநூலிலே ஒரு சவால் விடப்பட்டது. காசும் தூசும் என்ற ஒரு சிலேடை எழுத முடியுமான். அப்படி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அவர் எழுதிய அந்த பயணம்தான் அவரை இந்த பயணங்களுக்குள்ளே அழைத்து வந்தது என்று கூட அவர் சொல்லியிருக்கிறார். இவ்வாறு காலந்தோறும் அற்புதமான பல மரபு கவிதை தொகுப்புகளை, குறிப்பாக இந்த தொகுப்பை பார்க்கிற போதே ஒரு மெகா பதிப்பகம், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அந்த பதிப்பகம் தான் அவருடைய எல்லா புத்தகத்தையும் வெளியிடுகிற சிறப்பை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த அட்டைப்படங்களை பாருங்கள். இதெல்லாம் ஒரு வண்ண கலவை கொண்டு ஆக்கப்படுகின்ற புத்தக வடிவமைப்பிலே அதற்கு பொருத்தமான படங்களையும் இணைத்து அற்புதமாக அந்த சிலேடை அனுபவத்தை எங்களுக்கு இந்த நூல் தருகிறது. இப்படியே போனால் இங்கே தேர்தலும் கோயில் திருவிழாவும் கூடும் மகிழ்வாய் குதிக்கும் நிறம் தீட்ட நாடி வரும் நீள் வரிசை நட்பாகும் ஓடியோடி கூச்சலிடும் தேறுதலும் கோவில் திருவிழாவும் காட்சியில் ஒன்றென்பேன் காண் என்று. ஆகவே அங்கே அந்த யாப்பு இருக்கிறது. அந்த யாப்பையும் மீறாமல் அதே நேரம் புதிய புதிய விடயங்களை கொண்டு வந்து இணைத்து காட்டுகிற அந்த நுட்பத்தை எண்ணி நாங்கள் வியக்கிறோம். வியக்காமல் இருக்க முடியவில்லை. கடவுளர் பற்றிய ஒப்பீடுகள், இயற்கை பற்றிய ஒப்பீடுகள், அன்றாடம் நாங்கள் காண்கின்ற பொருட்கள் பற்றிய வித்தியாசமான கற்பனை கலந்த ஒப்பீடுகள் என்று இந்த ஒப்பீடுகள் எல்லை கடந்து போகிற போது, எல்லை விரிகிற போது இந்த சிலேடையினுடைய அர்த்தங்களும் விரிந்து செல்வதை காணுகிறோம். எனவே ஒரு மரபார்ந்த இலக்கிய அணியை சரியாக கற்று உள்வாங்கி அந்த கற்றதை இன்றைய நவீன வாழ்க்கை சூழலுக்குள் மிக எளிமைப்படுத்தி, இப்படியான மரபு கவிதை தளங்களிலே எளிமைப்படுத்துகிற போது சில வேளைகளிலே அது சில விமர்சனங்களையும் கொண்டு வரக்கூடும். ஆனால் மரபு கவிதை என்பது எப்பொழுதும் ஒரு கட்டிறுக்கமாக இருக்க வேண்டிய கவிதை தான். சில வேளை அதை எளிமைப்படுத்துகிற போது அது ஒரு ஆபத்தான வேலையாகவும் இருந்தாலும் நிச்சயமாக அடுத்த தலைமுறை இதை படிக்க வேண்டும் என்றால் சில எளிமைப்படுத்தல்கள் தேவையாக இருக்கின்றன என்ற வகையில் தான் இந்த சிலேடையை அவர் இங்கே எளிமைப்படுத்தி தந்திருக்கிறார் என்ற வகையில் தேங்காயும் சிவனும் தொடரூந்தும் பாம்பும் வாமனும் முருகனும் இல்லாளும் இல்லமும் என்று சொல்லி இவ்வாறு பல்வேறு வகையான சிலேடைகள் இங்கே 100 சிலேடைகளை ஒன்றிணைத்து அவர் தந்திருக்கிற இந்த முயற்சி பாராட்டுக்குரியது. இங்கே பலர் அவரை வாழ்த்தி இருக்கிறார்கள். அந்த வகையிலே எதிர்காலத்திலும் அவருடைய இந்த இலக்கிய பயணம் தொடர வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிற தமிழ் பணியும் தொடர வேண்டும் என்று அவருடைய தமிழ் பணிக்கும் மரபு கவிதை பணிக்கும் அண்மையிலே வெளிவந்த ஈழத்து தமிழ் மரபு கவிதை களஞ்சியத்தில் கூட அவருடைய கவிதைகளும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்ற மகிழ்ச்சியோடும் அவர் தொடர்ந்தும் இலக்கிய உலகில் இயங்க வாழ்த்தி சிலேடை செல்வம் என்பதை நாங்கள் அடுத்த தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கிற போது இப்படியான மரபு தளங்களுக்கு ஊடாகவும் எங்கள் இலக்கியத்தை வளமாக்க முடியும் என்ற சிந்தனையோடு இன்றைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.